அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மார்க்கத்தில் அல்லாஹுவிற்கு செய்ய வேண்டிய கடமைகள் குறித்தும் அல்லாஹ்வுடைய அடியார்களிடத்தில் நடந்து கொள்ள வேண்டிய நடைமுறைகள் குறித்தும் ஏராளமான செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். அதனால்தான் பெரும்பாலும் மார்க்க ரீதியான உபதேசங்கள் நிகழ்த்துகிற எல்லா சபைகளிலும் இந்த இரண்டு விஷயங்களும் மீண்டும் மீண்டும் பல்வேறு வகைகளில் நமக்கு நினைவுபடுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பேணணும், அல்லாஹ்வை வழிபடணும், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க கூடாது, அல்லாஹ்வை தூயவன் என்று பெரியவன் என்று ஒத்துக்கொண்டு அதற்கேற்ப நம்முடைய வாழ்வை அமைத்து கொள்ளணும் என்கிற செய்திகளும், அடியார்கள், பெற்றோர்கள், குழந்தைகள், அண்டை வீட்டார், நாம் இந்த சமூகத்தில் பார்க்கிற எல்லா மனிதர்களோடும் எப்படி வாழ வேண்டும் என்பது குறித்து ஒவ்வொரு தனித்தனியாக ஒவ்வொரு பிரிவினரோடும் நம்முடைய தொடர்பை எவ்வாறு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது குறித்தும் நமக்கு விரிவாக சொல்லித்தரப்படுகிறது, பேசப்படுகிறது. இந்த ரெண்டோட மட்டும் ISLAM நிறுத்தி கொள்ளலை. இந்த ரெண்டை தாண்டி மூன்றாவது ஒரு உரிமை சம்பந்தமான விஷயமும் QURAN இல் பேசப்படுகிறது. ஆனால் அது பொதுவாக பொதுத்தளத்தில் பேசப்படுவது ரொம்ப குறைவு. அது என்ன மூன்றாவது செய்தி என்று கேட்டால், இந்த மனிதர்களுக்காக படைக்கப்பட்டிருக்கிற ஏனைய படைப்புகளிடத்தில் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், மனிதன் மனிதனோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது எவ்வளவு வலியுறுத்தப்பட்டிருக்கிறதோ, அதுபோல மனிதர்களுக்காக படைக்கப்பட்டிருக்கிற ஏனைய படைப்புகள் விஷயத்துல நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அதுவும் ISLAM போதிக்கிற முக்கியமான செய்திகளில் ஒன்று. அல்லாஹ்வுடைய படைப்புகள்ல மனிதன் தான் பிரதானம். மிக முக்கியமான படைப்பு மனுஷன்தான். QURAN பல இடத்துல சொல்கிறது அந்த செய்தியை. வழக்கது கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்களை நாம் மேன்மைப்படுத்தி இருக்கிறோம். வ ஹமல்நாஹும் ஃபில் பர்ரி வல் பஹர், கடலிலும் தரையிலும் அவர்கள் சுமந்து செல்லப்படுகிறார்கள். அதுக்கான ஏற்பாட்டை நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். வெறுமனே அவனே நடந்து நீச்சல் அடிச்சு போற மாதிரி மட்டும் வைக்காம அவனை மற்ற மற்ற பொருட்களோ அல்லது மற்ற விலங்குகளோ வேறு வாகனங்களோ ஏதோ ஒரு வகையில் அவனை சுமந்துட்டு போற மாதிரியான வாய்ப்புகளை அவனுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். வ ஹமல்நாஹும் ஃபில் பர்ரி வல் பஹர் வ ரஸக்னாஹும் மின தய்யிபாத், தூய்மையான விஷயங்களை அவனுக்கு நாம உணவாக வழங்கியும் இருக்கிறோம். நல்ல பொருட்களை நமக்கு அவனுக்கு ஆரோக்கியமான பொருட்களை அவனுக்கு உணவாக நாம வழங்கி இருக்கிறோம். வ ஃபல்லல்நாஹும் அலா கசீரிம் மிம்மன் ஹலக்னா தஃலீலா, நாம் படைத்திருக்கிற ஏராளமான படைப்புகளை விட அவனை நாம் சிறப்பித்திருக்கிறோம். ஒரே வசனத்துல அவனுக்கு செஞ்ச அருளையும் பேசுகிறான், அவன் எவ்வளவு மேன்மையானவன்றையும் சொல்றான். அவனுடைய மேன்மையில துவங்கின வசனம் அவனுடைய மேன்மை குறித்தே அல்லாஹ் முடிக்கவும் செய்கிறான். வழக்கது கர்ரமனா பனி ஆதம், ஆதமுடைய மக்களை நாம சங்கைப்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு அந்த வசனத்துல துவங்கிட்டு அதை நிறைவு செய்யும் போது எப்படி முடிக்கிறான்? ஃபல்லல்நாஹும் அலா கசீரிம் மிம்மன் ஹலக்கனா தஃலீலா, நாம் படைத்திருக்கிற ஏராளமான படைப்புகளை விட அவனை நாம் சிறப்பித்திருக்கிறோம். அப்ப அல்லாஹ் வந்து மனித குலத்தை ரொம்ப சிறப்பான படைப்பாக படைத்திருக்கிறான்.
நம்ம எல்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடி வானவர்களை படைச்சிருந்தா அந்த வானவர்களுக்கு முன்னாடி கூட நம்மளையும் சிறப்பானவர்களாக அல்லாஹ் ஆக்கணும். நமக்கு அறிவை கொடுத்து நம்முடைய ஆதி தந்தையான ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அறிவு ஞானத்தை உலகத்துல இருக்கிற எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுத்து அல்லாஹ் தன்னுடைய ரூஹை ஊதியதற்கு பிறகு இந்த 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 படைப்புக்கு நீங்க சுஜூது செய்யுங்க, கட்டுப்படுங்க, கீழ்ப்பணியுங்க என்கிற அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு மேன்மை வழங்கி இருக்கிறான் என்பது நமக்கு தெரியும். இப்படி அல்லாஹுவால் சிறப்பிக்கப்பட்ட மிக முக்கியத்துவம் வாய்ந்த படைப்பு மனிதன் தான். இந்த ஆனால் இந்த மனிதனுக்காகத்தான் உலகத்தில் இருக்கிற ஏனைய எல்லா படைப்புகளையும் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். மனிதனுடைய வாழ்க்கைக்காக, மனிதனின் முன்னேற்றத்திற்காக, மனிதனின் ஆரோக்கியத்திற்காக, மனிதனின் சிந்தனைக்காக, மனிதனின் அறிவுக்காக உலகத்தில் இருக்கிற நம்ம பார்க்கிற எல்லாமே நமக்காக படைக்கப்பட்டதுதான். ஹுவல்லதி ஹலகலக்கும் மா ஃபில் அர்லி ஜமீஆ, பூமியில் இருக்கிற அனைத்தையும் அல்லாஹ் உங்களுக்காகத்தான் படைத்திருக்கிறான். அப்ப நாம தான் பிரதானம், நம்முடைய பயன்பாட்டுக்காகத்தான் எல்லாம் என்பது QURAN உடைய பார்வையில ரொம்ப திட்டவட்டமானது. அப்ப நமக்காக மற்றவை படைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதிலிருந்து தான் இஸ்லாமிய சட்டங்களும் பெறப்படுகிறது. இஸ்லாமிய சட்டங்கள் எவ்வாறு உருவாகிறது அப்படின்னு பார்த்தா, இந்த உலகத்துல அனுமதிக்கப்பட்ட காரியம், தடுக்கப்பட்ட காரியம் ரெண்டுமே எப்படி பிரியுது? எது மனித குலத்திற்கு நன்மை தருகிறதோ அதுவெல்லாம் அனுமதிக்கப்பட்ட காரியங்கள் அல்லது வலியுறுத்தப்பட்ட காரியங்கள், கட்டளையிடப்பட்ட காரியங்கள். எதுவெல்லாம் மனிதர்களுக்கு தீங்கிழைக்குமோ அதுவெல்லாம் தடுக்கப்பட்ட காரியங்கள். இப்ப மனுஷனுக்கு வழங்கப்பட்டிருக்கிற சட்டத்தை அல்லாஹ் எப்படி பிரிக்கிறான்னு கேட்டா இதை அளவுகோலா வச்சுதான். மனுஷனுக்கு ஒண்ணு நல்லதுன்னா அந்த சட்டம் அனுமதிக்கப்பட்ட சட்டம், அது நல்லதுதான், ஓகே ஏத்துக்கலாம். மனுஷனுக்கு ஒண்ணு கேடு செய்து அப்படின்னா அந்த காரியத்தை செய்யக்கூடாது. அப்ப மனிதன் தான் அல்லாஹ்வுடைய படைப்புல பிரதானம் என்பதை அல்லாஹ் வழங்கியிருக்கிற சட்டத்தின் வழியாகவும் அல்லாஹ் நமக்கு உறுதிப்படுத்தி தருகிறான். எந்த சட்டத்தை எடுத்து பாருங்க, இந்த அளவுகோல தான் இருக்கும். எந்த அளவுக்கு இந்த அளவுகோல அல்லாஹ் நமக்கு சொல்றான்? இப்ப அல்லாஹ் சில காரியங்களை சாப்பிடக்கூடாதுன்னு பட்டியல் எடுக்கிறான். இதை இதெல்லாம் சாப்பிடாதீங்க. இன்னமா ஹர்ரம அலைக்குமுல் மைத்தத்தை வத்தம வல் அஹ்மல் ஹின்சீரி, தானாக செத்த பிராணியை சாப்பிடாதீங்க, ரத்தத்தை சாப்பிடாதீங்க, அல்லாஹ்வுடைய பேர் சொல்லப்படாத சாப்பிடாதீங்க, அப்படியெல்லாம் ஒரு அதெல்லாம் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னா அதெல்லாம் மனிதனுக்கு கேடுதான், அதுக்காகத்தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னான். ஒரு கட்டத்துல அதை விட பெரிய கேடு வருதுன்னு வச்சுக்கோங்க, சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே இல்லாம இவன் செத்து போயிடுவான் போல. அதை சாப்பிட்டா சாவான். சாப்பிட்டா எப்படி சாவான்? ஸ்லோ பாய்சன் மாதிரி கிருமிகள் அவனை அட்டாக் பண்ணி அவனுடைய உடல்ல கேடு செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா சாவான். ஆனா ஒரு கட்டத்துல அவனுக்கு சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே கிடைக்கல, சாப்பிடாம பட்டினி கிடந்தா சீக்கிரமா செத்துருவானே. அந்த தருணத்துல என்ன பண்றது? ஃபமலு துர்ர கைர பாகின் வலா ஆதின் ஃபலா இஸ்மா அலைஹி, வரம்பு மீறாமலும் வழியை தேடி செல்லாமலும் நிர்பந்தத்துக்கு ஆளாகி சாப்பிட்றதுக்கு வேற வழியே இல்லைன்ற ஒரு கட்டத்துல ஒருத்தர் இருந்தாருன்னா அப்ப அவர் அதை வேணாலும் சாப்பிட்டுக்கட்டும். எது சாப்பிடக்கூடாது அல்லா இடத்துல தடுக்கப்பட்டதோ, எதை செய்யக்கூடாது, எது உண்ணக்கூடாது என்று அல்லாஹ் விதிச்சானோ அதையே அல்லாஹ் என்ன பண்றான், ஒரு கட்டத்துல அனுமதிக்கப்பட்டதை ஆக்குறான். ஏன்னு கேட்டா அது மனிதர்களின் நன்மை தான்.
மனிதன் வாழணும், மனிதனுடைய உயிரை காப்பாற்றணும் அப்படின்னா அதுக்காக வேண்டி அந்த சட்டத்தை நம்ம தளர்த்திடுறோம். அல்லாஹ் ஒருத்தன் தான், அல்லாஹ்வுக்கு இணை இல்லை, அல்லாஹ்வுக்கு நிகர் இல்லை, அல்லாஹ்வை மறுக்க முடியாது, அல்லாஹ் இல்லாமல் இந்த உலகம் படைக்கப்படலை என்கிற செய்தியின் அடித்தளத்தின் மீது தான் ISLAM நிறுவப்பட்டிருக்கிறது. இதை ஒரு முஸ்லீம் நூறு சதவீதம் கடைபிடிக்கணும். ஆனா ஒரு கட்டத்துல அதை கடைபிடித்தால், அதை வெளிப்படுத்தினால், அதை தன்னுடைய கொள்கையை அவன் வெளியில உரத்து சொன்னால் அவனுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிற ஒரு நெருக்கடி உண்டாகிறது என்று சொன்னால், அப்ப நீ அந்த கொள்கையை கூட மாற்றி வெளியில சொல். உன் உள்ளத்துக்குள்ள ஒரு சட்டத்தை, ஒரு எண்ணத்தை நீ வச்சுக்கலாம். இல்லாம உக்ரிஹ ஓ கல்புகு முத்துமைன்னும் பில் ஈமான், உன்னுடைய உள்ளத்துல ஈமான் நிறைந்திருக்கிற அந்த நிலையில நீ ஒரு குஃபரான வார்த்தையை வெளியில சொன்னாதான் உன்னை காப்பாத்திக்க முடியும் என்கிற நிலை இருந்தா அப்ப நீ குஃபரை கூட செஞ்சுக்க தப்பு கிடையாதுங்கிறா. அல்ல, வெளிப்படையில நிஜத்துல மனசுல என்ன இருக்கோ அதுதான் சட்டம். வெளிப்படையில நீ என்ன சொல்ற, நான் வந்து அல்லாஹ் மறுக்கிறேன்னு சொல்ல சொல்லிட்டு போ. ஏன் சொல்ற? அதனால உனக்கு நன்மை ஏற்படுகிறது. அப்ப இஸ்லாத்துல ஆக பெரிதாக சொல்லப்பட்ட கொள்கை கோட்பாடுகள் குறித்தும் சரிதான், மிக முக்கியமாக வலியுறுத்தப்பட்ட ஹலால் ஹராம் குறித்தும் சரிதான், நடைமுறையிலே பேசப்பட்ட நற்குணங்கள் குறித்தும் சரிதான். எந்த செய்தியாக இருந்தாலும் அதை அனுமதிப்பதும் அதை தடுப்பதும் எது அப்படின்னு கேட்டா மனிதனுக்கு நன்மையா மனிதனுக்கு தீமையா, இந்த அளவுகோலை வைத்துத்தான் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல ஒரு ஹலால் என்றும் ஒரு ஹலால் என்றும் ஹராம் என்றும், இதை செய் என்றும் இதை செய்யாதே என்றும் அல்லாஹ் நமக்கு சட்டங்களை பிரித்து வகுத்து தந்திருப்பதை திருக்குர்ஆன் நெடுகிலும் நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப அந்த வகையில இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கிற எல்லாமே மனிதனுக்காகத்தான், மனிதனின் மேன்மைக்காக, மனிதனின் பயன்பாட்டுக்காக, மனிதனின் உணவுக்காக, மனிதனின் தேவைக்காக என்கிற வகையில் தான் உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் ஹுவல்லதி ஹலகலக்கும் மா ஃபில் அர்லி ஜமீஆ, பூமியில் இருக்கிற அனைத்தையுமே உங்களுக்காகவே அவன் படைத்திருக்கிறான் என்கிற வசனத்தின் வழியாக மனித பயன்பாட்டுக்கு தான் இந்த உலகம் என்பது தெளிவாகிறது. அப்படியானால் இந்த உலகத்திலே அல்லாஹ் நம்மோடு படைத்திருக்க எதுவா இருக்கட்டும், சிங்கமா இருக்கட்டும், புலியா இருக்கட்டும், காக்காவா இருக்கட்டும், அது கல்லா இருக்கட்டும், மண்ணா இருக்கட்டும், வானமா இருக்கட்டும், நட்சத்திரமா இருக்கட்டும், கையா இருக்கட்டும், பில்டிங், உலகத்துல நீங்க பாக்குற எதுவா இருக்கட்டும், எல்லாமே மனிதர்களுக்காக. அப்போ அது சீர்கெட்டு போனால், அதுல நீங்க தவறுதலாக நடந்து கொண்டால் மனித குலத்திற்கு கேடு ஏற்படுமே. அப்படி ஏதேனும் நிகழ்ந்தால் அதை செய்வது உங்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. உலகத்தை நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு வழங்கப்பட்ட சட்டத்திலிருந்து மட்டும் பார்க்காதீங்க. நீ இதை செய், நீ இதை செய்யாத என்று சொல்லப்பட்டது மட்டும் பார்க்காதீங்க. அதை தாண்டி உங்களுக்காக அல்லாஹ் உங்களுக்காக ஒட்டுமொத்த மனிதர்களுக்காக படைச்சிருக்கான, அதுல நீ தேவையில்லாம டேமேஜ் பண்ணி மனிதர்களுக்கு கேடு வரும்னு சொன்னா அந்த மாதிரி காரியத்தை நீ செய்யக்கூடாது. உயிரினங்கள் விஷயத்திலையும் சரிதான், உயிர் அற்ற படைப்புகள் விஷயத்திலையும் சரிதான். ஒரு மலைகளை தோண்டி எடுக்கிறியா, மலையை தோண்டி எடுப்பதனால் அதனால் உனக்கு லாபம் கிடைக்கும், உனக்கு பணம் கிடைக்கும், உனக்கு வீடு கிடைக்கும், உனக்கு காசு கிடைக்கும், அது உனக்கு அதிகாரம் கிடைக்கும், என்னவோ கிடைக்குது. ஆனால் அந்த பகுதியில அந்த பூமியே ஆட்டம் காணுகிற பூமியினுடைய பலம் பலவீனமாக மாறிவிடும். அங்கு வாழக்கூடிய மனிதர்கள் கேள்விக்குறியாகி விடுவார்கள். அவர்களுக்கு பூகம்பம் ஏற்பட்டு அந்த பூமி வந்து பலவீனமான பூமியாக மாறி போய்விடும் என்கிற அச்சம் நிகழ்ந்தால் அப்படி மலையை தோண்டலாமா தோண்டக்கூடாதாங்க? தோண்டக்கூடாது.
ஏன்னா நீ செய்யற காரியத்தால் மனித குலத்திற்கு கேடு, இந்த பூமிக்கு கேடுன்னா அந்த பூமி பலவீனம் அடைகிற பொழுது பூமியில் இருக்கிற மனிதர்கள் பலவீனப்பட்டு போவார்கள். இப்படி எல்லா இடத்துலையும் நீங்க பாத்தீங்கன்னா அல்லாஹ் இந்த இந்த மனிதனுக்காக உள்ள மற்றவைகள்ல நீங்க எப்படி நடக்கணும் இப்படி சொல்றான். அதுவும் நாம தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி. அந்த வகையில் திருக்குர்ஆன் ஒரு செய்தி சொல்கிறது, ஒமாமின் தாபத்தின் ஃபில் அர்ள் வலா தாயிரின் யதீரு பிஜனாஹைஹி. பூமியில் இருக்கிற எந்த உயிரினமாக இருந்தாலும் சரிதான், வலா தாயிரின் யதீரு பிஜனாஹைஹி, தமது ரெக்கைகளால் பறந்து செல்கிற எந்த பறவையாக இருந்தாலும் சரிதான், இல்லா உமமுன் அம்சாலுக்கும், அவைகளும் உங்களை போன்ற உம்மத்துகளே. உமம் என்றால் உம்மத் என்ற சொல்லுடைய பன்மைதான். நம்ம நம்ம நம்மள பேசுறதுக்கு சொல்லுவோம்ல, முஸ்லிம் உம்மத்து, உம்மத்தை முஹம்மதியா, உம்மத்து சமூகம்னு சொல்றோம்ல. நம்ம மனித குலத்தை பயன்படுத்துவதற்கு என்ன வார்த்தை பயன்படுகிறதோ, மனிதர்களில் இருக்கிற ஒவ்வொரு குழுக்களையும் பயன்படுத்துவதற்கு என்ன சொல்ல அரபியில பயன்படுத்தப்படுகிறதோ அந்த சொல்லின் பன்மையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். ஒமாமின் தாபத்தின் ஃபில் அர்ள், பூமியில் இருக்கிற எந்த உயிரினமாக இருந்தாலும், வலா தாயிரின் யதீரு பிஜனாஹைஹி, தமது ரெக்கைகளால் பறந்து செல்கிற எந்த பறவையாக இருந்தாலும், இல்லா உமமுன் அம்சாலுக்கும், அவைகளும் உங்களை போன்ற சமூகங்களே. அப்படின்னா இந்த சமுதாயத்தை எப்படி பார்க்கிற, அந்த சமுதாயத்தை எப்படி பார்? இந்த சமுதாயம் மனித சமுதாயத்தை எப்படி பார்க்கிற, மனித சமுதாயத்துடைய நன்மைகள் பார்க்கிறல, அது மாதிரி மற்ற சமுதாயத்துடைய நன்மையை நீ பாரு. அந்த நன்மை மனிதர்களுக்கு அது கேடாக மாறும் என்றால் அப்ப சட்டம் வேற, அப்ப அதனுடைய சட்டத்தை எல்லாம் தளர்த்திட்டான். அதே நேரத்துல நீ சும்மா அந்த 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 விலங்குகளை, அது விலங்கு, அது பறவை, அது உயிர் இல்லாதது, அதுக்கு என்ன பெரிய விஷயம் இருக்குது, மனுஷனை அடிச்சா கேள்வி கேட்பான், காக்கையை அடிச்சா கேள்வி கேட்பானா? இப்ப நம்ம பேச்சு வழக்கில் என்ன சொல்றோம், இப்படி எல்லாம் காக்க குருவியை சுடுற மாதிரி சுட்டு தள்ளிட்டியடா அப்படின்னு கேட்கிறோம். சில அநியாயங்களை அத்துமீறி சில பேர் மேல நிகழ்ந்த கொடுமைகளை பத்தி பேசும் பொழுது கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சியா, காக்கா குருவின்னு நினைச்சியா? அப்படின்னா காக்கா குருவிய தேவையில்லாம சுடலாம் என்கிற ஒரு பொருள், ஒரு உணர்வு, ஒரு சிந்தனை மனித குலத்தின் உள்ளத்துல பதிஞ்சிருக்குல்ல, அந்த உணர்வின் வெளிப்பாடு தான் இந்த சொலவடை. இந்த சொலவடை என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அதை இஷ்டத்துக்கு சுடுமா, யாரு கேட்க போறா, யாரு சண்டைக்கு வர போறா, யாரு போராட போறா? மற்ற சமூகங்களுக்கு இந்த சொலவடை பொருத்தமானது, பொதுவானது, அவங்க பயன்படுத்தலாம். ஆனால் இஸ்லாமிய சமூகத்துல எந்த கேள்வியும் இல்லாம, எந்த தேவையும் இல்லாம, எந்த பயனும் இல்லாம ஒரு காக்க குருவி நீங்க சுடலாமா கொல்லலாமா அப்படின்னு கேட்டா கொல்ல முடியாது. ஒரு முஸ்லீம் கொல்லக்கூடாது. ஏன்? இல்ல உமமுன் அம்சாலுக்கு, அது ஒன்ன மாதிரி சமுதாயம், உனக்கு மட்டும் சட்டம் இல்லை, அதுக்கும் சட்டம் இருக்குது. உனக்கு மட்டும் உயிர் இல்லை, அதுக்கும் உயிர் இருக்குது. உனக்கு மட்டும் கேள்வி இல்லை, அது குறித்தும் நீ கேட்க கேட்கப்படுவாய். மனுஷனை மனுஷன் அடிச்சா மட்டும் தான் கேட்பேன்னு நினைச்சுக்காத, அடுத்தவருடைய உரிமையை பறிச்சா மட்டும் தான் கேட்பேன்னு நினைக்காத, அடுத்தவன் சொத்தை எடுத்தா மட்டும் தான் கேட்பேன்னு நினைக்காத, அடுத்தவன் மான மரியாதையோட விளையாண்டா மட்டும் தான் கேட்பேன்னு நினைக்காத. யாரும் கேட்கறதுக்கு வாயில்லா ஜீவன் இருக்க, அந்த வாயில்லா ஜீவனை நீ அடிச்சா அது கேட்காது, ஆனா நான் கேட்பேங்கிறான்.
இந்த வசனத்துடைய பொருள் அது கேட்காது. அந்த மாடு போய்கிட்டு இருக்கு, கல்லை தூக்கி எறிகிற. நாய் போய்கிட்டு இருக்கு, சும்மா தூக்கி கல்லை தூக்கி எறிகிற. அது உங்களை கடிக்க வருது, கம்பெடுத்து அடிச்சீங்க, அது வேற செய்தி. மனிதன் தான் பிரதானம். மனிதனை காத்துக் கொள்வதற்காக, மனிதனுக்கு கேடு விளைவிக்க வருகிற பொழுது உங்களை காத்துக் கொள்வதற்கு செய்கிற அதையெல்லாம் மார்க்கம் அனுமதிச்சிருச்சு. ஆனா சும்மா நிக்குது, இவனால சும்மா இருக்க முடியல. நாயை கண்ட உடனே கல்லை காணுமே தேடுறான். நாயை கண்டா கல்லை காணோம். என்னையா நாயை கண்ட உடனே கல்லை காணோம், இது விதி இருக்கா? ஆனா அப்படி ஒரு பழக்கம் எப்படி உண்டாச்சு? அந்த மாதிரி நாயை வந்த உடனே கல்லை கொண்டு எரிஞ்சு எதுக்கு அந்த வேலையை பார்க்கிற? இல்ல உமமுன் அம்சால், உங்களை மாதிரி அது ஒரு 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 சமூகம் இல்லையா? உங்களை போன்ற ஒரு உயிர்கள் இல்லையா? உங்களின் தேவைக்காக உங்களின் நன்மைக்காக நேரடியாக உனக்கு தெரியாம இருக்கலாம். ஆனால் ஒரு நாய் இருக்கு, ஒரு கொசு இருக்கு, ஒரு சின்ன செல் இருக்கு, ஒரு சின்ன நாற்றம் இருக்கு, ஒரு சின்ன வாழ், எதுவா இருக்கட்டும், எல்லாமே ஏதோ ஒரு வகையில மனித குலத்தின் நன்மைக்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கு. காட்டுல சிங்கம் இருக்குது, புலி இருக்குது, யானை இருக்குது. நேரடியா நமக்கு அதுக்கும் தொடர்பு இல்லை. ஆனால் நமக்கு அதன் வழியாக ஏதோ நன்மைகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அதை ஆராய்ச்சி செய்யறவங்க சொல்றாங்க, இந்த யானையால் என்ன நன்மை, பட்டாம்பூச்சியால் என்ன நன்மை, குள்ளநெறியால் என்ன நன்மை, மயிலால் என்ன நன்மை. தேவையில்லாமல் ஒன்றை ஒன்று நீங்கள் உரிமைகளை மீறுகிற பொழுது அது இந்த உலகத்திலே எவ்வளவு பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். அண்ணல் பெருமகனார் இந்த வசனத்தை தம் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் வெளிப்படுத்துகிறார்கள். ஒரு முறை நபிகளார் சொல்கிறார்கள், மன் கத்தல உஸ்பூரன் அபசன் பிகைரி ஹக்கின், ஒருவன் வீணாக தேவையில்லாமல் ஒரு சிட்டுக்குருவியை கொலை செய்தால், யார் கொலை செய்கிறாரோ, நபிகளார் சொல்றாங்க, மன் கத்தல உஸ்பூரன் அபசன் பிகைரி ஹக்கின், தேவையில்லாமல் வீணாக ஒரு சிட்டுக்குருவியை ஒருவர் கொலை செய்தால், ஃபைன்ன ஹாதல் உஸ்ஃபூர யதி யௌமல் கியாமத்தி இலல்லாஹி அஸ்ஸ வஜல் யஷ்கு காயிலன், நாளை மறுமையிலே கியாமத் நாளையில் இந்த சிட்டுக்குருவி அல்லாஹ்விடத்திலே வந்து முறையிடும், யா ரப்பி இன்ன ஃபுலாலன் கத்தலனி அபசன், யா அல்லாஹ் என்னை இவன் வீணாக கொன்றான் முறையிடும் நபிகளார் சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு சிட்டுக்குருவி அல்லாஹ்விடத்திலே வந்து இவன் என்னை வீணாக கொன்றான் என்று முறையிடும் என்றால் எனக்கு நியாயம் வழங்குன்னு கேட்கும். அப்ப அல்லாஹ் நியாயம் வழங்கத்தானே செய்வான். நீங்கள் உண்பதற்காக அறுத்து கொலை செய்திருந்தால் ஓகே, அல்லாஹ் அல்லாஹ் அனுமதிச்சிட்டான்ல, சிட்டுக்குருவியை அறுத்து சாப்பிடலாம், அந்த வேலைக்கு நீ செஞ்சா ஓகே. ஒண்ணுமே தேவையில்லை, சும்மா கலத்துக்கு போட்டு எரிஞ்சு கொன்னுட்டேனா இந்த இந்த விளையாட்டுக்கு அந்த மாதிரியான காரியங்களை செய்யறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை என்பதைத்தான் நபிகளார் நம்மை சுற்றி இருக்கிற உயிரினங்களை கேட்கறதுக்கு யாரும் இல்லை நினைக்காத படைச்சவன் இருக்கிறான். இன்னைக்கு வேண்டுமானால் சட்டங்கள் இருக்கலாம். இன்னைக்கு இருக்கிற சட்டங்கள் கூட உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் பொது சட்டம் கிடையாது. மானை கொல்லாத, மயிலை கொல்லாதம்மா.
மானை கொல்லாத மயிலை கொல்லாதம்மா. ஆனா அல்லாஹ்வுடைய மார்க்கம் மானா இருக்கட்டும், மயிலா இருக்கட்டும், மீனா இருக்கட்டும், கொசுவா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும்பா, உனக்கு கேடு அடிச்சனா ஓகே, அல்லது நீ திங்கிறதுக்கு அடிச்சனா ஓகே, வேற ஏதாவது ஒரு தேவைக்கு பயன்படுத்தினா ஓகே. எந்த தேவையும் இல்லாம சும்மா விளையாட்டுக்கு குறிபார்த்து, முந்தைய காலத்துல குறிபார்த்து அம்பு எறிவதற்கு ப-, பயிற்சி எடுப்பதற்கு விலங்குகளை பயன்படுத்தினார் நபிகளார், தடுத்தார்கள். ஏன் குறிபார்த்து எறியறதுக்கு ஒரு கட்டை, ஒரு கட்டை மேல குறிபார்க்க முடியாதா? ஒரு கட்டடத்து மேல குறிபார்க்க முடியாதா? ஒரு உயிரில்லாத பொருட்கள் மேல குறிபார்க்க முடியாதா? ஒரு ஒட்டகத்தை நிப்பாட்டி வச்சு, ஒரு ஆட்டை நிப்பாட்டி வச்சு, ஒரு கழுதை நிப்பாட்டி வச்சு அதை தான் குறிப்பார்த்து அடிப்பீங்களா? மார்க்கத்தில் அனுமதி இல்லை. இன்னும் நபிகளார் சொல்கிறார், இப்ப அதை நம்மளை பேணுகிற மாதிரி பேணுங்கிற எப்படி எல்லாம் சொல்றாங்க. இன்னொரு தடவை சொல்றாங்க, லா யூரி தன்னமு மர்ரலின் அலா முஸ்ஸஹின். நீ நிறைய விலங்குகளை வளர்த்துக்கிட்டு வர, மாடு நிறைய வச்சிருக்கீங்க, ஆடு நிறைய வச்சிருக்கீங்க, ஒட்டகம் இந்த மாதிரி கோழியில எல்லாம் வச்சிருக்கிறீங்க. அங்க ஒரு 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 உபதேசம் செய்யறாங்க, நமக்கு தெரிஞ்ச பயன்படுத்துகிற ஒரு உபதேசம் தான். ஆனாலும் நபிகளார் மார்க் நபிகளார் சொல்லுகிற செய்தி அல்லாஹ்வின் மார்க்கத்தோடு நமக்கு சொல்லப்படுகிற போதனைங்கிற அந்த பார்வையில பார்க்கணும். லா யூரி தன்ன முமர்ரல், உங்களை யாரும் கண்டிப்பா சொல்றேன், உறுதியா சொல்றேன், இந்த நோய் வந்த பிராணிகளை நோய் இல்லாத பிராணிகளோடு சேர்த்து ரெண்டுக்கும் தேவை. நோய் இல்லாததுக்கு நோயை உண்டாக்கிறாதீங்க. நோய் வந்துருச்சுல தனியா பிரிச்சு அதுக்கு தனியா வைத்தியம் பார்த்து தனியா ஆரோக்கியமாகி மருந்து கொடுத்து ஹெல்த்தியானது அதுக்கு பிறகு சேர்த்து விடு. இல்லாட்டி இதுக்குள்ள நோய் அதுக்கு தொத்தி, ஆடுதானே மாடுதானே, மனுஷனுக்கு மட்டும் கொரோனா அப்படி பார்க்காதப்பா, தனிமைன்னு பார்க்காத. தனிமைப்படுத்துதல் தேவைப்பட்டால் விலங்குகளிடத்திலேயும் நீங்கள் அதை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லுகிற செய்தி. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நெருக்கமான தோழர்களும் அபூ அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீட்டுக்கு விருந்துக்கு செல்கிறார்கள். ரொம்ப பசி. அவர் வீட்டுக்கு போனா ஏதாவது சாப்பாடு கொடுப்பார், அதுக்காக வேண்டியே போறாங்க. போன உடனே ரசூலுல்லாஹ்வுடைய வருகையை பார்த்துட்டு அபூபக்கர் சித்திக், உமர் மாதிரியான பெரும் தோழர்களுடைய வருகையை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷத்துல அவங்களுக்கு ஒரு ஆட்டை அறுத்து விருந்து போட்டுருவோம்னு அவசர அவசரமா இறப்புல இருந்த கத்தியை தூக்கிட்டு ஆட்டை நோக்கி ஓடுறார். ரசூலுல்லாஹ் பார்க்கறாங்க, இவர் போற வேகத்தை பார்த்தா ஒரு ஆட்டை அறுத்து நமக்கு விருந்து படைக்கிறதுக்காகத்தான் போறாரு என்பதை தெரிந்து கொண்டு அவரை பார்த்து சொல்கிறார்கள், ஈயாக்கவல் ஹலூப், ஆட்டை அறுக்க போற ஓகே, இந்த பால் தரக்கூடிய மக்கள் பயன்படுத்தி பயனடைந்து கொண்டு அந்த மாதிரி ஆட்டை அறுத்துடாதப்பா. பயன்பெறுகிற ஒன்றை பயனற்றதாக மாக்குவது கூடாது. நீ பயனடை, வீணாக்காத. பயன்பெறுவதற்கு உலகம் முழுவதும் மனிதர்கள் பயன்பெறுவதற்காகத்தான் நீங்கள் பயனடையுங்கள், அனுபவியுங்கள். அதைத்தான் QURAN இன்னொரு இடத்துல சொல்லுது. அதை நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டு எப்படி தெரியுமா? எப்பா குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, உண்ணுங்கள் பருகுங்கள் வீண்விரயம் செய்யாதீர்கள். இப்ப நம்ம இந்த வசனத்துக்கு வச்சிருக்க அர்த்தம் என்ன தெரியுமா? சாப்பிடுறது குடிக்கிறது மட்டும்தான்.
நேரடி வார்த்தை அதைத்தான் சொல்லுகிறது. ஆனால் அதன் வழியாக அல்லாஹ் உலகத்துக்கு என்ன சொல்றான் தெரியுமா? இந்த உலகத்தை அனுபவி. அது சாப்பாடா இருக்கலாம், குடிபானமா இருக்கலாம், வேறு பயன்பாடா இருக்கலாம், என்ன வேணுமானாலும் இருக்கலாம், அனுபவிச்சுக்க. வலா துஸ்ரிஃபு, வீணாக்கிறாத. அதுக்கு ரைட்ஸ் உனக்கு கிடையாது. ஏன்னா படைச்சவனி இல்ல, படைச்சவனா. வீணாக்குற ரைட்ஸ் உனக்கு கிடையாது. வீணாக்குதல் அல்லாஹ்வுக்கு ஆக கோபத்தை தருகிறது. எந்த ஒன்றையும் வீணாக்குவதை, நேர வீணாக்கு. நீங்க நேரம்லாம் நமக்கு ரொம்ப சாதாரணம், ஏன்னா காசு கொடுத்து வாங்கல. எதை வீணாக்குறதுங்கிறது ரொம்ப எளிது. இன்னொருக்கு சொன்னாங்க, சாபத்தை பெற்று தருகிற மூன்று காரியங்களில் எச்சரிக்கையாக இருங்கள். அது என்ன சாபத்தை பெற்று தருகிற மூன்று காரியங்கள்? தேங்கி கிடக்கிற தண்ணீர், அதை கெடுத்துறாத, சாபத்தை வாங்கி தந்துரும். ஒரு குட்டை கிடக்கு, ஒரு ஏரி இருக்கு, ஒரு குளம் இருக்குது, நீ பேசாம அங்க போய் மழை ஜலம் கழிச்சுட்டு அதை சுத்தப்படுத்திக்கிட்ட, அந்த மாதிரி அந்த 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 குட்டையை போய் நீ அசுத்தமாக்கிட்ட அப்படின்னா வர்றவன் போறவன்லாம் சாபம் விட மாட்டானா? ஊரே பயன்படுத்திக்கிட்டு இருக்கும் ஊரு, நீ நீ போய் அசால்ட்டா அசுத்தம் பண்ணி வச்சுட்டு வந்துட்ட. அந்த மாதிரி தேங்கி கிடக்கிற தண்ணீரில் அசுத்தம் செய்து சாபத்தை பெற்றுக் கொள்ளாதீர்கள். மக்களுக்கு நிழல் தருகிற மரங்களுக்கு கீழால் இருக்கிற நிலத்தை நிழலை வீணடித்து, மரத்தை வீணடித்துன்னு சொல்லல, ஒரு வகையில அங்க போய் மழை ஜலம் கழிச்சா மரத்துக்கு அது பயனா கூட இருக்கலாம், மரத்துக்கு அது உரமா கூட இருக்கலாம். ஆனா மனுஷனுக்கு கேடு. ஏன் அங்க போய் நிழல்ல உட்கார முடியுமா? அந்த நிழலை பயன்படுத்த முடியுமா? நீ பேசாம அசுத்தம் பண்ணி வச்சுட்டு வந்துடுவ. மக்கள் பயன்படுத்துகிற பாதைகள் அதுல இடையூறு செய்து அதில் தடுப்பு ஏற்படுத்தி போறவனை போக முடியாம இங்க இருந்து ஏழு கிலோமீட்டர் சுத்து, பத்து கிலோமீட்டர் சுத்து அப்படின்னு சுத்த விட்டு சாபத்தை வாங்கிக்காது. இந்த மாதிரி சாபம் தருகிற காரியத்துல இறங்கிறாதீங்க. என்ன சொல்ல வருகிறது? பயன்படுத்தி ஆனால் அத்துமீறாதே, பயன்படுத்தி ஆனால் வீணாக்காதே. இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன், வீண் விரயம் செய்வோர் ஷைத்தானின் சகோதரர்கள் என்று QURAN எச்சரிக்கிறது. எனவே அல்லாஹ் வழங்கி இருக்கிற உலகத்தின் எதை வேணாலும் எடுத்துங்க, எல்லாத்தையும் அப்படிதான். உயிர்கள் மட்டும் இல்ல, சிட்டுக்குருவி மட்டும் இல்ல, ஆடு மாடு மட்டும் இல்ல, உயிரினங்கள் மட்டுமல்ல, உலகத்தில் அல்லாஹ்வால் மனிதர்களுக்காக படைக்கப்பட்டிருக்கிற எந்த பொருளையும் எந்த ஒரு படைப்பையும் நீங்கள் நன்றாக பயன்படுத்துங்கள், நன்றாக அனுபவியுங்கள், நன்றாக அதன் பயனை உங்களுக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் ஒருபொழுதும் வீணாக அதை வீணாக்குகிற வேலைகளில் மட்டும் ஈடுபட்டு விடாதீர்கள். அல்லாஹ் அதில் கடுமையான கோபம் கொள்கிறான் என்று ISLAM போதிக்கிறது. அதை கடைபிடித்து வாழ்கிற நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.